வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம பஜ்ஜி மிளகாயை வச்சு ஒரு கிரேவி தான் பண்ணியிருக்கோம். இதே போல் நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொதிக்கட்டும். இப்போது நம்ம பெருஞ்சீரகம் போட்டுடலாம். பார்த்திங்களா, நம்ம குழம்புக்கு தேவையான காய்கறிகள். பெருஞ்சீரகம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து தக்காளி பழம் வந்து போட போகிறோம். நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி காய் வைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்து பாருங்கள். பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை சப்பாத்திக்கெல்லாம் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பஜ்ஜி மிளகாயில் வந்து நம்ம பஜ்ஜி மட்டும் போடாமல் அதுலேயே நம்ம குழம்பு வச்சு கொடுக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் நம்ம பசங்க வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடுவாங்க. நம்ம ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. உண்மையாகவே இது அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம தேவையான கொஞ்சம் வந்து சால்ட்டு போட்டிருக்கோம். அப்போ தான் தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ தக்காளி பழம் நல்லா வெந்துட்டோம். நீங்கள் பஜ்ஜி மிளகாய் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து நாலாக எடுத்துடுங்க. பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நம்ம சால்ட்டு போட்டோடைய பாருங்கள், நல்லா வெந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருக்கு. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த கறி குழம்பு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். பசங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே நம்ம கறி குழம்பு வைக்கிற மாதிரி தான் அவங்க நினச்சிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி இப்போ இஞ்சி பூண்டும் போட்டாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த கறி மிளகாயும் போட்டுக்கலாம். அதாவது பஜ்ஜி மிளகாய், உங்கள் பாசையில் சொன்னால் பஜ்ஜி மிளகாய் போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ இதில் கூடவே உருளைக்கிழங்கும் போட்டு தான் நான் இதில் வந்து கிரேவி பண்ண போகிறேன். ஆனால் உருளைக்கிழங்கு வந்து நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் போட்டு வதக்குவோம். இந்த பஜ்ஜி மிளகாய் வந்து பாருங்கள், போடும்போது நிறையா இருந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், வதங்கினோன்னு இந்த மாதிரி ஓகே, இந்த மாதிரி திருப்பி திருப்பி வதக்கி விடுங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு ஒரு கிளற கிளறி விடுங்க. பாருங்கள், மசாலாவே இன்னும் போடையில அந்த தக்காளி பழம், வெங்காயம், இஞ்சி பூண்டோடல பாருங்கள் கிரேவி மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா போட போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். நம்ம பஜ்ஜி மிளகாய் என்னம்னா காரமாக இருக்கும்னு நினைக்காதுங்க, காரமாகவே இருக்காது. ஓகே, இப்போது அடுத்து இதில் மசாலா போட்டு நான் மிக்ஸ் பண்ணி விட்டேன்னா அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஓகே, மஞ்சள் தூள் போட்டு அதையும் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அவிய விட்டுக்கலாம். ஆல்ரெடி சால்ட்டு போட்டிருக்கேன். அவிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். இப்போது நல்லா ஒரு வாட்டி கிளறி விடுங்க. கிளறிட்டு மூடி விட்டுருங்க. அவியட்டும் நல்லா. அவ்வளோதான். நம்ம மூடி வச்சு பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். பாருங்கள், அவ்வளோ அருமையாக நல்லா வெந்து வந்துருச்சு. ஓகே உறவுகளே, இந்த அளவு போதும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பசங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.